அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையின் மேலே ஒரு 65 சென்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. பாரு, இதுதான் பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோடு. இந்த மெயின் ரோடு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, இந்த பூமி தானுங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 65 சென்ட்டுங்க. நல்லா செம்மண் பூமி, உங்களுக்கு கிழக்கு பார்த்து சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 100 அடி வருங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா நல்லா டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. மெயின் ரோட்டு மேலேயும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பார்க்கிங் வசதியோடு இருக்குதுங்க. நம்ம நாளைக்கு ஒரு பேக்கரி போடுறோம், ஹோட்டல் போடுறோம், இல்லை நம்ம ஏதாச்சும் ஒரு பில்டிங் கட்டி வாடகைக்கு விட்றோம், எதுக்கு வேணாலும் பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் ஆகுங்க. நல்லா டெவலப்பான ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. இது ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலை தானுங்க. நேரில் போய் நம்ம வந்து இன்னுமே குறைச்சி பேசிக்கலாமுங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதேனுங்க. இடம் பிடிச்சதுன்னா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 80 127 38 304. நன்றி, வணக்கம்.